ஏங்க, அந்த ஒரு வார்த்தையை ப்ரமோவில் சேர்த்திருந்தா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்போம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், ப்ரமோவில் இந்த ஒரே ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா இன்றைக்கி எபிசோட் பார்த்த ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கும். காஞ்சிபுரத்துக்கு தான் நான் வேலைக்கு வராங்க. அதாவது ஒரு பெரிய ஸ்கூலில், பணக்காரங்க படிக்கிற ஸ்கூலில் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ண காவேரியோட அந்த எடிட்டிங்கில் காஞ்சிபுரத்துலங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி எபிசோட் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும். இருந்தாலும் நம்பர் 1 பொசிஷனில் ஹாட்ஸ்டாரில் மார்னிங்கே இருக்குது அப்படிங்கிறது போடு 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 MN 2.0 அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹாப்பி தான். எனிவேஸ், இந்த இடத்துல வந்து அம்மாவை பற்றி கேட்கும்போது குட்டி பாப்பா காவேரி அவங்கெல்லாம் இறந்துச்சுன்னு ஃபீல் பண்ணுறாங்க, நம்ம மறைச்சிட்டாங்க அப்படின்னு கோவப்படுறோம். அது ஒரு பக்கம் இருக்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, காவேரி பற்றியும் அவங்க கல்யாணமே வேண்டாங்கிற ஒரு பாயிண்ட்டாக இருக்கட்டும், அதெல்லாம் ஹாப்பி தான். அந்த மாதிரி சில ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும், இவங்க யாரும் சொல்லலைங்கிறது இருக்கட்டும். ஆனால் காவேரி ஏதோ மறைக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயமும் இருக்குல்ல. சரி பார்த்துக்கலாம் லைஃப்பை பற்றி அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல் கல்யாணமே வேண்டாங்கிற பாயிண்ட் சொல்கிறாங்களே, அந்த ஒரு பாயிண்ட் வந்து இந்த குடும்பத்துக்காக, அதாவது விஜய்க்கும் இந்த குட்டி காவேரிக்கு எதுவும் ஆகக்கூடாது அவங்க டிசிஷன் எடுத்து அந்த கொஸ்டின் மார்க்லாம் வருது. பட் ஆனால் அவங்க எல்லாம் ஞாபகம் மறந்து தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதையும் எடுத்துக்குவோம். ஓகே, விஷயத்துக்கு வரலாம். ஸோ எல்லாரும் ஷிஃப்ட் பண்ணி அங்கே வராங்க. அதாவது அம்மாவும் பொண்ணும் காஞ்சிபுரத்துக்கு வராங்க. ஸோ அங்கே தான் திருவள்ளூர்லையா பக்கத்துலேயே அப்படின்ட்டு யமுனாவும் சொல்கிறாங்க. ஸோ ஒரு அழகான அடுத்த ஒரு கதைக்களம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அதே சமயம் எங்கள் அம்மா பற்றி கேட்கும்போது தாத்தா ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. குழந்தையோட பாவங்க, காதல் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு பிஞ்சு குழந்தை அவங்க அம்மா விட்டு இருக்கிறது அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரையிலும் சொல்கிறேன், காதலை விட பெருசு. இனிஷியல் ஒரு 5 இயர்ஸ் வந்து ஒரு அம்மா குழந்தை அந்த பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. லைஃப் டைம் மெமரிங்க ஒரு குழந்தைக்கு அம்மாவுக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ பிரணவோட எல்லா விஷயம் காதல் கூட 40 வயசில் கூட வரும். ஆனால் அந்த குழந்தையை வளர்த்துறதே சொல்லுங்களேன் அந்த ஒரு தருணத்தில் தான் இருக்கும் இல்லையா? அது எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, கேள்விகள்லாம் கடந்து ஒரே பாயிண்டில் நிற்கலாம். ஸோ அங்கங்கே அழகழகான காட்சிகள் இனி வரும்னு நினைக்கிறேன். ஸோ காவேரி அங்கே தனிமையில் இருக்கும்போது சாப்பாடு ஊட்டி விடுற சூழ்நிலை வரும்போது நம்ம காவேரி ஊட்டி விடுவாங்க. அந்த மாதிரி நிறைய பாண்டிங் சீன்ஸ் காட்டுவாங்க. ஸோ கதை சூப்பரான ட்ராக்கை நோக்கி போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஹாப்பி. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.